தன்னே நானே நன்னான்னா தன்னே நானே நன்னான்னா தன்னம் தன நானே நன்னான்னா தன்னே நானே நன்னான்னா.
செய்தா தானே நானே நானே நன்னாம் தனனே நானே நன்னாம் தனனே நானே நன்னாம் தானம் தான நானே நன்னாம் தனனே நானே நன்னாம்.
செய்தர் தேவரும் மூவர் முதல் யாவர் பணிந்திடும் நல்ல தெய்வ நாரதர் கண்ணே மாமுனிவராம் அந்த சிவசுப்பிரமணியம் அருள் தலங்களை சுற்றியே நாரதர் வருகும் போதொரு.
அந்தையாதானே நானே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ண தனனே நானே நானண்ண.
செய்தர் வண்ணமுள்ள பரன் மீது வள்ளி இருக்கவே நாரதரும் வயம் அறிந்துமே இரு கரங்கள் குவித்துமே இவள் மானோ இல்ல ரதியோ என்று மயங்கி நாரதரும் அங்கே ஓதுரை பாரா.
அந்த எங்காரம்மா தாய் தந்தை ஊர் என்ன பேரு அதை அரியதினை பூணம் வந்து இருப்பதே நம்மா. இந்த அணமே சொல்லுவன மீதினில் அடர்வனம் தன்னிலே வந்து இருப்பதே நம்மா.
செய்தர் தாய் நங்கை மோகினி தந்தை நம்பிராஜன் எங்கள் ஜாதி குறவராம் எனது பெயரும் வள்ளியாம் எங்கள் ததிமாருடன் குணம் காக்கவே வனமும் வந்துட்டேன் முன்னியே வனமும் வந்துட்டேன்.
ஏய் இந்த தந்தை நம்பி ராஜன் என்பார் தாய் நங்கை மோகனி நாங்கள் சாதி குறவார எனது பேரும் வள்ளியா. இந்த சகிமாருடன் புணம் காத்திட வனமும் வந்துவிட்டேன் மாமுனிய வனமும் வந்துவிட்டேன்.
செய்தர் சாதி முறைப்படி எங்கு பேதம் இல்லாமல் எங்கள் குல வழக்கப்படி புணம் காக்க வந்தேனே.
ஏய்
இது நெடுநாள் முதல் இது நாள் வரை குருகுலத்திலே இங்கு நடைமுறை வழக்கம்.
அம்மையாதானே நானே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனம் தனநானனம் தனநானனம் நானே நானண்ண தனனே நானே நானண்ண.
செய்தர் வள்ளி மாதேவன் அறிமுகம் கண்டு இந்த மனதினில் ஒன்று உதயமானதை என்று உன்னிடத்தில் கூறவே கொஞ்சம் எனக்கு தயக்கமாகவே எனக்கு இருக்கிறது அன்னமே.
ஆமையாதானே நானே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனம் தனநானனம் தனநானனம் நானே நானண்ண தனனே நானே நானண்ண.
செய்தர் ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயன் மருமகன் அவன் ஆறுமுக கந்தன் சிவ சுப்பிரமணியனாம் அந்த கணம் பொருந்திய பாலகனாம் அருமுகனையே நீயும் மனம் புரிவாயே.
நானே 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 நானண்ண தனனே நானே நானண்ண தனனே நானே நானண்ண தனம் தனநானனம் தனநானனம் நானே நானண்ண தனனே நானே நானண்ண.
செய்தர் காணக்குற வள்ளி மானே கந்தனியோ மனம் புரிந்தாலே இரு கரங்குவிப்பாரு அந்த கணம் பொருந்திய மாமுனி வரும் கரங்குவிப்பாரு கணம் குவிப்பாரு.
ஏய் ஏய் ஐ ஐ ஐ நானே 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 நானே.
செய்தர் வேதம் தரித்திடும் நல்ல நாரத முனியே, உனக்கு ஒரு விபரம் சொல்லுகிறேன், கேள் விபரம் சொல்லுகிறேன். எங்கள் விரைவாகிய குறவோர்களும் வருகுவார்களே இங்கே பரனை நாடியே. செய்தர் தானே நானே நானே நன்னானா தனனே நானே நன்னானா அண்ணனே நானே நன்னானா தன்னம் தனனா நானே நன்னானா அண்ணனே நானே நன்னானா.
தகதியதோம் தகதியதோம் தாதாதைய தரியெடுத்தோம் ஹை.
நே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய் செய் கவுன் நெறிந்து ஆழம் சொல்லும் காணம்மையிலே அழகானம்மையிலே இங்கே காவலுக்கு வந்த வீதம் ஏது கோயிலே.
அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் வம்பு தும்பு பேசவில்லை வள்ளி மானே அடி வள்ளி மானே நீ வந்து ஒரு முத்தம் தாடி புள்ளி மானே.
அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா
தனம் நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா தானே
ஹே
தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நானே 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 நானண்ணா.
செய் செய் காய்க்கிழங்கு தின்னும் கூற மாதே உந்தனை அடி மாதே உந்தனை நான் கானகத்தில் கண்டு நானும் கண்டேன் செந்தேனே.
அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா
தனம் நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஹே
தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய் செய் வாய் திறந்து மொழி சொன்னால் முத்துதீருமோ அடி முத்துதீருமோ உன் வர்ணமிகு கைகள் ரெண்டும் தானதீருமோ.
பத்து அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் வம்பு தும்பு பேச வேண்டாம் வேடுவனாரே வன வேடுவனாரே நீ வனத்தை விட்டு செல்ல வேண்டும் வேடுவனாரே.
அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் எந்த ஊரு எந்த தேசம் வேடுவனாரே வன வேடுவனாரே, நீ வந்த வழி செல்ல வேண்டும் வேடுவனாரே.
அடே அந்தையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் அண்ணன்மார்கள் கண்டால் உன்னை கண்டம் பண்ணிடுவர், உன்னை கண்டம் பண்ணிடுவர், நீ வம்பு தும்பு பேச வேண்டாம் வேடுவன்னாரே.
அடே அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் தாய் தந்தை பேரும் என்ன காணம்மானே அழகானம்மானே, உன் தங்கமான பேரும் என்ன சொல்லும் மானே.
அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் தாய் தந்தை நம்பி மன்னன் நங்கை மோகினியாம், அவள் நங்கை மோகினியாம், அவள் வள்ளி மகள் குரத்தியோட சேடியானாளா.
அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் அவனி தன்னில் ஆழம் சொல்லும் அற்புத பெண்ணே அடி அற்புத பெண்ணே, நீ ஆளோளம் பாடுவதை சொல்லும் மானே.
அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் தெற்கும் மாலை தன்னில் வாழும் தெய்வவல்லியே அடி தெய்வவல்லியே, உன்னை கட்டி கொள்ள வந்தேன் நானும் தெய்வவல்லியே.
அடே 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 அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய் செய் கவன் நெறிந்து ஆழம் சொல்லும் காணம்மையிலே அழகானம்மையிலே, இங்கே காவலுக்கு வந்த வீதம் ஏது கோயிலே.
அடே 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 அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ செய் செய் வாய் திறந்து மொழி சொன்னால் முத்து தீருமோ அடி முத்து தீருமோ, உன் வர்ணமிகு கைகள் ரெண்டும் தானதீருமோ.
அடே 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 அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ செய் செய் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் அடே அதையா தனன்னே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ
அந்தையா தகதையதோம் தகதையதோம் தாதாதைய தரியெடுத்தோம். ஹே
நானே நன்னே நான்னா தானம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா தானே நான்னா.
ஆ ஆ தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நான்னா.
தான் செய்த சுழிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா.
ஆ. ஆ.
பாசுந்தோகை மெயில் மீதிலேறி வாங்குடனே வந்தருளும் ஐயா முருகையா.
ஆ. தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
தான் செய்ய சுத்த ஜல வையாபுரி கூலமாம் அதன் சுற்றளவும் 1000 மூலமாம் அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்தருள்வார் முருகன் திருமுருகன்.
ஹே. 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 தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
தாம் செய்த மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டிக்கு அரோகரா என்று அந்த முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு என்ன ஜோறு.
ஹே. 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 தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
தாம் செய்ய வானு என்று நிற்கின்றதோர் கம்பமே அந்த கம்பத்துக்கும் மேலே ஒரு கும்பமே அந்த கும்பத்துக்கு மேலாக தங்க கால சமதை பாருமே என்ன ஜோருமே.
ஹே. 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 தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா. தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா. தன்னே நான்னா.
தான் செய்ய மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டிக்கு அரோகரா என்று அந்த முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு என்ன ஜோறு.
ஹே. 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 தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹோய்.
தன்னே நான்னா.
தான் செய்ய கண்ணியம் உடனே பல மச்ச காவாடிகள் சன்னதியில் சூழும். அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் மாட்சிமும் இந்த அளவும்.
அண்ணா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா தன்னே நானா.
தாந்தைய சுத்த ஜல வையாவூரி கூலமா அதன் சுற்றளவும் 3000 மூலமா அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்தருள்வார் முருகன் திருமுருகன்.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
தாந்தைய சண்முகன் நதிதனில இறங்கி அங்கு தானவர்கள் வானவர்கள் மூழ்கி அங்கு சந்தோஷமாக வல்ல காவிடிடை எடுத்து சென்றார். அங்கு சென்றார்.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
தாந்தைய சித்திரப்படம் அதனை எடுத்து அந்த தென்பழனி வேளவர்க்கு தொடுத்து அங்கு சந்தோஷமாக வல்ல காவிடிடை எடுத்து சென்றார். அங்கு சென்றார்.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
தாந்தைய சித்திரப்படம் அதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வாடித்து அந்த தென்பழனி வேளவர்க்கு இன்பமுடன் தான் பாடத்தை கொடுத்தார். இன்பம் விடுத்தார்.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
தாந்தைய கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலே என்னை கட்டியொரு முத்தம் தாடி மயிலே அந்த கும்பஸ்தானம் ரெண்டும் எந்தன் கந்தனை கண்டு உரைத்தேன் மயிலே இளங்குயிலே.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தானம் தானே நானே நன்னே நான்னா.
ஹே.
தானே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா.
ஹே.
தானே நான்னா.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
ஆந்தை.
தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தைய தருகிடத்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா.